நமக்கே எடப்பாடியார் மேல இறக்கம் வர அளவுக்கு சம்பவம் நடந்தா என்ன பண்றது? மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். உங்ககிட்ட இருந்துதான் நாங்க தமிழகத்தை காப்பாத்தி வச்சிருக்கிறோம். உங்ககிட்ட இருந்தோம் இந்த நாட்டை நாசமாக்கி அடிமைப்படுத்தி இருக்கிற பாஜக இருந்துதான் நாட்டை காப்பாத்தணும். எந்த பேரை வச்சு இந்த கூட்டணியே வேணான்னு அதிமுக முறிச்சோ அந்த பேரை சொல்லி கத்துறான். எஜுகேஷன் கொடுக்க வேண்டிய 2500 சில்லற கோடி வரல. ரெண்டாவது கட்ட மெட்ரோவுக்கு காசே கொடுக்காம திரும்ப திரும்ப போய் அடிச்சு புடிங்கிட்டு வந்தோம். அப்புறம் எய்ம்ஸ் மருத்துவமனை முடியவே இல்லை. கட்டாயமா நீங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்கணும், இல்லைன்னா அவ்வளவுதான், முடிச்சு விட்டுருவோம், அப்படியாக்கும் இப்படியாக்கும், பணம் தர மாட்டோம் அப்படின்றான். ஆனா இதே ஆளுங்க மகாராஷ்டிராவுல கையை கட்டி வாயை பத்தி உட்கார்ந்துருக்கான். அப்ப புரியுதுங்களா? ஆனா கூச்ச நாச்சமே இல்லாம நம்ம எடப்பாடியார் மேடையில போய் நின்னுகிட்டு தமிழ்நாட்டுக்கு அள்ளி கொடுத்ததா கதை விட்டுட்டு இருக்காரு. வணக்கம் தோழர்களே, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு ஒரு புரட்சி பயணத்திற்கு புரட்சி தமிழன் எடப்பாடியார் சென்றிருக்கிறார். புரட்சி எங்க பண்ணாருலாம் என்கிட்ட கேட்க கூடாது. புரட்சி தமிழன் கிளம்பிட்டார். கிளம்பி போனா போரிடம் பூரா பொலேர் பொலேர்னு விழுகுது. அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்கிறாரு. பாவங்க, ஒரு மனுஷனை போயிட்டு போறாரு பேரணி. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, போராடமெல்லாம் அவமானப்பட்டு நெட்டிசன்கள்லாம் வச்சு செஞ்சு நமக்கே எடப்பாடியார் மேல இறக்கம் வர அளவுக்கு சம்பவம் நடந்தா என்ன பண்றது? தமிழ்நாட்டுல இதெல்லாம் சகஜமப்பா அப்படின்னு தானே போயிட்டு இருக்கோம். அண்ணன் எடப்பாடியார் என்ன பண்ணிருக்காருன்னா, முதல்ல வனபத்திரகாளி கோயில் மேட்டுப்பாளையம் தேக்கம்பட்டியில இருக்கிற வனபத்திரகாளியை வணங்கி இந்த பேரணியை தொடங்கி இருக்கிறாரு. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற பேரணிய வனபத்திரகாளி கோயில்ல சாமியை கும்பிட்டு தொடங்கி இருக்காரு. ஒரு நம்பிக்கை இருக்கு, எதிரிகளை எல்லாம் சம்ஹாரம் செஞ்சிருமா இந்த வனபத்திரகாளி. அந்த நம்பிக்கையில உள்ள போயிட்டு வர்றாரு. அரசியலுக்கு சம்ஹாரம் செய்யறது சிம்காரம் செய்யறதெல்லாம் இல்ல, முடுன்னு மூளை இருந்தாலே அரசியல்ல ஜெயிக்கலாம். ஆனா குறைஞ்சபட்ச அரசியல் அறிவு கூட இல்லாத ஒரு கூட்டம் தான் இங்க சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்குன்றதா யதார்த்தம். சரி, நம்ம அண்ணாத்த அப்படியே கிளம்புறாரு. எனக்கு இந்த தலைப்பை இடிக்குதுங்க. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம். உங்ககிட்ட இருந்துதான் நாங்க தமிழகத்தை காப்பாத்தி வச்சிருக்கிறோம். மக்களை உங்ககிட்ட இருந்து காப்பாத்தி வச்சிருக்கோம். 14 பேரு 13 பேரு ஸ்பாட்ல இருக்கிறாங்க, ஒருத்தர் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாரு. 14 பேர் மொத்தமா எங்க தூத்துக்குடி தன் நிலத்துக்காக போராடிய மக்களை ஸ்டெர்லைட்ல போட்டு பொழந்தீங்க, சுட்டு கொன்னுட்டீங்க, நாய் நரிகளை சுடுற மாதிரி. அதே போல இங்கே ஜல்லிக்கட்டுக்கு போராடிய இளைஞர்களை அடிச்சு நொறுக்கி அள்ளி வச்சிங்க. வீடு புகுந்து அவர்களுக்கு சோறு போட்ட குப்பத்துல, மீனவ குப்பத்துக்குள்ள நுழைஞ்சு அவங்களெல்லாம் அடிச்சு டார்ச்சர் பண்ணீங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு பாலியல் குற்றவாளிகளை பாதுகாப்பா வச்சுக்கிட்டீங்க. செயின் இருக்கிறது, பையன் இருக்கிறது, அது இதுன்னு. ஏன்னா எடப்பாடியார் காலத்துல என் பையவா அறுத்துட்டு போனாங்க, கேஸ் இருக்கு.
எடப்பாடியார் காலத்துல என் பையன் அறுத்துட்டு போயிருக்கிறாங்க. அப்ப பாதுகாப்பே இல்லாம பையன் பையன் பாதுகாத்துட்டு போக வேண்டிய கட்டத்துல வச்சுப்புட்டு இவர் காப்பாத்துறாராமே. இல்ல நான் கேக்குறேன், யாருகிட்ட இருந்து? உங்ககிட்ட இருந்தும் இந்த நாட்டை நாசமாக்கி அடிமைப்படுத்தி இருக்கிற பாஜக இருந்துதான் நாட்டை காப்பாத்தணும். இன்னும் சொல்ல போனா இந்துக்களை கிள்ளுக்கிரையாக நினைக்கிற இந்த கும்பல்கிட்ட இருந்து இந்த நாட்டில் உள்ள இந்துக்களை எல்லாம் பாதுகாக்கணும். அந்த கும்பலோட சேர்ந்துகிட்டு நம்ம அண்ணாத்த உருட்டுறாரு, பேரணி போறாராம் பயங்கரமா. ஆக சேராத கூட்டணியில சேர்ந்து இப்ப சிக்கி சீரழிகிறாரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. பத்திரகாளி கோயில்ல சாமியை கும்பிட்டு கிளம்புன மனுஷன் ரோடு ஷோ போறார். போனா ரோடு காலியா கிடக்குங்க. இதெல்லாம் ஜெயலலிதா அவர்களோ எம்ஜிஆரோ கலைஞரோ ஸ்டாலின் அவர்களோ போனா ரோட்டுல அவ்வளவு பெரிய கூட்டம் நிக்குது, அந்த கூட்டம் பார்க்க வருது. ஆனா நம்ம அண்ணாத்த எடப்பாடியார பார்க்க கடுப்பாயிடுச்சு போல இருக்கு தமிழ்நாடு. பாருங்க, தனியா அவரா புலம்பிக்கிட்டே போறாரு பாருங்க.
அடிக்கிறானே நம்மள. அதுதான், ஏதாவது ரெண்டு வண்டி ஈவனா வந்தா கூட பரவாயில்ல, ஏதாவது கொடுக்கலாம். ரோடு காலியாக தான் இருக்குது. இந்த பக்கம் அந்த பக்கம் வந்தால் கூட கொடுக்கலாம்பா.
பாத்தீங்கல்ல, யாருமே இல்லாத டீ கடையில யாருக்கு இவர் காப்பி ஆத்துறாருன்னு தெரியல. சரி போறாரு, ஒரு இடத்துல ஆளை கூட்டி நிக்க வச்சு பேச வைக்கிறாங்க. சரி ஓகே பேசுறாரு. பேசும்போது பாத்தீங்கன்னா பாஜக கொடிதான் அங்கேயும் அங்கேயும் தெரியுது, அதிமுக கொடியே இல்ல. அப்ப என்ன நடந்திருக்கு? நடந்தது அதிமுக பேரணி, அதிமுக தொண்டர்கள் தான் கலந்துக்கிறாங்க. அவங்க கையில எப்படி இவ்வளவு அதிகமா பாஜக கொடி வருது? பொழைச்சுக்கணும் மக்கா, உங்களெல்லாம் பலி கொடுக்கறதுக்கு மஞ்சள் தண்ணி ஊத்தி இருக்காங்க பாஜக காரங்க. இது தெரியாம நீங்க ஏதோ சூப்பர் ஸ்டார் மாதிரியும் சூப்பர்மேன் மாதிரியும் மேல இருந்து குதிச்ச மாதிரியும் அயன்மேன் மாதிரியும் இங்க ஒரு உருட்டு உருட்டி கம்பி கட்டுற கதையை சொல்லி தர்றீங்க. அங்க பார்த்தா உங்க கொடியவே காணாம். இங்கேயும் பாஜக காரன் தன்னை அடையாளப்படுத்துறான். இந்த பேசிக் பாலிடிக்ஸே தெரியல எடப்பாடியா இருக்குன்றதா நமக்கு வருத்தமே. அங்க ஒரு 5-6 விசில் அடிச்சாங்க குஞ்சுங்க, பூரா பாஜக காரன் போல இருக்கு. எடப்பாடியார் அங்க நின்னு பேசுறதுக்கு தயாராகும் போது இவன் என்ன கேக்குறான், அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலைன்னு கத்துறான். எந்த பேரை கேட்டா எங்க அண்ணன் கடுப்பாகி காண்டாகி கடுமையா வாரோ அந்த பேரை சொல்லி கத்துறான். எந்த பேரை வச்சு இந்த கூட்டணியே வேணான்னு அதிமுக முறிச்சோ அந்த பேரை சொல்லி கத்துறான். அப்ப காமெடி பீஸா தானே வச்சிருக்காங்க எடப்பாடியார, பாருங்களேன்.
கட்சியுடைய தொண்டர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு
இதுக்கு இடையில ஒரு சம்பவம் நடந்து போச்சு. ஆல்ரெடி இந்த சம்பவம் என் மண் என் மக்கள் யாத்திரைன்னு சொல்லி அண்ணாமலை போகும்போது நடந்துச்சு. அண்ணாமலை என் மண் என் மக்கள் யாத்திரை போகும்போது மேடையில இருந்த 8 செல்போனை அங்கேயே காணாம போச்சு. உடனே மைக்கில் அனௌன்ஸ் பண்றாங்க பாஜக காரங்க, யாரும் மேடையை விட்டு கீழே இறங்கக்கூடாது, எல்லாரையும் செக் பண்ணிட்டு தான் அனுப்புவோம், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு களவாணி பயல்களை கூட வச்சே சுத்தி திரிஞ்சாங்க பாஜக. சரி, அது செல்போனோட போச்சு. இந்த பேரணியில என்னவா மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பேரணியில எடப்பாடியார் கூட பேரணிக்கு வந்த 2 பேருடைய ஒரு ஒரு லட்சம் ரூபாய் காணாம போச்சு. பிட் பாக்கெட் அடிச்சிருக்கிறானுங்க, பேண்ட் அப்படியே பிளேட போட்டு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் எடுத்திருக்கிறாங்க. எனக்கு புரியவே இல்லை. வந்தது அத்தனை பேரும் அதிமுக காரங்க, தலைவர்களை தவிர வேற யாரும் பிஜேபி கூட வரல. அப்ப வந்த அதிமுகவுல விஷயம் தெரிஞ்சு யாரோ பாக்கெட் அடிச்சுட்டானுங்க. 2 லட்சம் ரூபா. ஒன்றிய பொருளாளரா இருக்கிற தங்கராஜ் அப்படின்றவருடைய பேண்ட் பாக்கெட்டை பிளேட போட்டு 1 லட்சம் ரூபா. நெல்லித்துறை ஆனந்த் அப்படின்றவருடைய பேண்ட்டை கிழிச்சு 1 லட்சம் ரூபா. நமக்கு என்னன்னா பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள 1 லட்சம் ரூபாய வச்சுட்டு அலையிற அளவுக்கு எப்படி சொபிஸ்டிகேட்டடா சுரண்டி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அதுவும் சாதாரண ஆளுங்க, ஒன்றிய செயலாளர் இவங்க அவங்க எல்லாம். நம்ம கட்சியில எல்லாம் ஒன்றிய செயலாளர் டீ குடிக்கவே காசு இல்லாம தெருவுல போங்க. நம்ம அப்படி வளர்ந்து போயிட்டோம். இங்க என்னன்னா 1 லட்ச ரூபா பையில வச்சு பிட் பாக்கெட் அடிச்சுட்டு போயிருக்காங்க. கடைசியில ஒரு 4 பேரை புடிச்சிருக்கிறதா கேள்வி, 4 பேரை விசாரிச்சுட்டு வர்றதா கேள்வி. ஆக போற இடத்துல 1 லட்ச ரூபாயும் தொலைச்சிட்டு வந்திருக்காரு. யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க, நீங்க பேரணி மட்டும் போக கூடாது, ரோடு ஷோ மட்டும் போக கூடாது, வாக்கிங் போங்க. காலையில வாக்கிங் போனீங்கன்னா அங்கேயும் மக்களை சந்திக்கலாம். ஏன்னா இது ஆல்ரெடி திமுக தலைவரா இருக்கக்கூடிய ஸ்டாலின் செஞ்சிட்டு இருக்காரு. பேரணி எங்கேயாவது பொதுக்கூட்டம் எங்கேயாவது போகும்போது அன்னைக்கு காலையில வாக்கிங் போகும்போது மக்களை சந்திக்கிறது. நம்ம அண்ணாத்த எடப்பாடியாரு என்னைக்கு வாக்கிங் போயிருக்காரு? எதுக்கு இன்னைக்கு வாக்கிங்? வாக்கிங் போட்டுக்கிட்டு வெள்ளை சட்டையை வேற போட்டுக்கிட்டு நம்ம அண்ணன் வாக்கிங் போன ஸ்டைலே வேற, அப்படியே காப்பி பாருங்களேன். பாத்தீங்களா? இத கூடயா கப்ஸ் அடிப்பாரு நம்ம அண்ணன் புரட்சி தமிழரு. சரி போயிருக்காரு. போனவர் எலுமிச்சம்பழம் கடையில போய் ஒரு 100 ரூபாய கொடுத்துட்டு ஒரு 10-20 எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்திருக்காரு. உண்மையை சொல்ல போனா அவர் வாங்கின எலுமிச்சம்பழம் 100 ரூபாய்க்கு கூடயே இருக்கும். ஏன்னா எலுமிச்சம்பழம் விலை அதிகம் இப்போ. ஆனா அவர் பாட்டுக்கு 100 ரூபாயை கொடுத்துட்டு வர்றாரு. இன்னத்த விலைவாசியும் தெரியாது, எளிய மக்களை எப்படி அணுகிறதும் தெரியாது. ஆனா பார்த்து கப்சா அடிச்சுட்டு நாங்களும் மக்களை சந்திச்சோம், நாங்களும் எளிய தலைவர், விவசாயி மம்புட்டியை பிடிச்ச மாதிரி அப்படி மேடையில மம்புட்டியெல்லாம் தூக்கி நின்னு போஸ் கொடுக்குறாரு. ஜி, உங்களுக்கு எதுவுமே செட் ஆகல ஜி, உங்களுக்கு பொருந்தவே இல்லை. நீங்க பாட்டுக்கு எதையாவது அவங்க மாதிரி செய்யறேன் இவங்க மாதிரி செய்யறேன்னு அசிங்கப்படாதீங்க ஜி அப்படின்னு நெட்டிசன்கள் போட்டு பொளந்துகிட்டு இருக்கானுங்க. இதுல புரட்சி தமிழன் எடப்பாடி அவர்கள் பேசும்போது மேடையில அப்படியே நின்னு பேசுறாரு ஒரு இடத்துல, பா செல்போன் நம்பர் எல்லாம் கொடுத்துறாதீங்க டிஎம்கே காரங்கிட்ட, உங்களுடன் ஸ்டாலின் வந்துட்டு இருக்கிறாங்க, திமுக இருந்து உங்களுடன் ஸ்டாலின் வந்துட்டு இருக்காங்க, நீங்க பாட்டுக்கு செல்போன் நம்பரை கொடுத்து விடாதீங்க, செல்போன் நம்பரை வாங்கிட்டு போய் நீங்க வெளியூர் போகும்போது வீடு பூந்து கொள்ளையடிச்சிருவாங்க. முதல்ல இம்புட்டூன்னு மூளை இருந்தா கூட பாலிடிக்ஸ் பேசுவோம். உங்களை ஒரு ஆளு, யார? எடப்பாடியார. எடப்பாடியாரு ஏற்கனவே திருடன், அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய மாளிகையிலே திருடினாலு அப்படின்னு மேடையில பேசினா சரியா இருக்குமா? நியாயம் இல்லைல்ல, அசிங்கமா இருக்கும்ல. அது போலதானே இதுவும். உங்களுடன் ஸ்டாலின் போறாங்க, வீடு வீடா போறாங்க, செஞ்ச நலத்திட்டங்களை எடுத்து சொல்லி உறுப்பினர் சேர்க்கிறாங்க, அதோட தங்களுடைய நலத்திட்டங்கள் நாங்கள் செய்த சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. உங்களுக்கும் ஆர்வம் இருந்துச்சு, மக்களை சந்திக்கணும் ஆசை இருக்கு, உறுப்பினர் பதிவு 2.5 கோடி பேர் போடணும் அப்படின்னா நீங்களும் போங்களே, மக்களை சந்திங்க, அவ்வளவுதானே. இதுக்கு எதுக்கு திருடன் திருடன் எல்லாம் பேசணும்? அது சரியில்லைல்ல. அப்புறம் நாளைக்கு உங்களை வச்சு செய்வானுங்கல்ல. நீங்க பாட்டுக்கு செல்போன் கொடுக்காம போயிடாதீங்க, நீங்க பாட்டுக்கு வெளியூர் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க பாட்டு வீடு புகுந்து திருடிடுவாங்கங்க அப்படின்னு அடிச்சிருக்காங்க. இது நியாயம் இல்ல. உண்மையை சொல்ல போனா நீங்க முதலமைச்சரா இருக்கும்போது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவருடைய சொந்த பங்களாவான கோடநாடு பங்களாக்குள்ள கொலையும் கொள்ளையும் நடந்து மர்ம மரணங்கள் நடந்து உங்களை தெகல்கா நிறுவனம் அவ்வளவு கேவலப்படுத்துச்சு. தெகல்கா பத்திரிகை, துப்பறிகிற பத்திரிகை உங்களை புளிச்சுன்னு துப்புச்சு. டெல்லியில பிரஸ் மீட் நடத்தி இந்த திருட்டுத்தனத்துக்கு கொலைகளுக்கு முக்கியமான காரணமா இருந்தது நீங்கள் என்று பிரஸ் மீட் நடத்தினாங்க. இந்த ரெண்டு முக்கிய குற்றவாளிகளையும் பிரஸ் மீட்ல உட்கார வச்சு அவங்க வாக்கு மூலம் கொடுத்தாங்க. நீங்க கதறி பதறிக்கிட்டு அந்த தெகல்கா பத்திரிகையில வேலை பார்த்தவரை புடிச்சு நீங்க சாமுவேல் நினைக்கிறேன், அவரை புடிச்சு நீங்க ஜெயில போட்டீங்க, ஞாபகம் இருக்கா? பேசலாமா? உங்களுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குல்ல, அப்புறம் அசிங்கப்பட வேண்டியது வரும்ல மிஸ்டர் எடப்பாடியா. இதுல இன்னொரு கூத்து நடந்து போச்சு. இவரே விவசாயி மகன், நான் விவசாயி, எளிய விவசாய குடும்பத்துல இருந்து வந்தேன்னு அடிப்பார் இல்லையா? விவசாயிகளை கூப்பிட்டு கூட்டம் நடத்தினா விவசாயியை கேள்வி கேட்டாதான் நீங்க பதில் சொல்லுங்க. ஒரே கேள்வியா 5 பேர் கூட கேட்பாங்க, பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. அதே கேள்விதாங்க கேக்குறீங்க, திரும்ப திரும்ப அதே கேள்விதான் கேக்குறீங்க. இருக்கட்டும் இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு விவசாயிகள் கடுப்பாகி காண்டாகி கோச்சுக்கிட்டு வெளியே போயிட்டாங்க. ஒரு 10 விவசாயிகளை கூட ஹேண்டில் பண்ண தெரியல, அவரும் முதலமைச்சர் ஆகணுமா? என்னாஜி பாருங்க.
போன் பண்ணனா நீங்க வெளியூருக்கு சொன்னீங்களா வீட்டுல பூந்துருவோம். அதுக்கு தான் செல் நம்பர் வாங்கிட்டு இருக்காரு வீடு வீடா வந்து.
இதுல உண்மையிலே நடந்த ஜோக் என்ன அப்படின்னா, எடப்பாடி நம்ம மோடியை பார்த்து சொல்றாரு, இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தவர் மோடி, தமிழ்நாட்டுக்கு அவ்வளவு நலத்திட்டங்களை செய்தவர் மோடி. எஜுகேஷன் கொடுக்க வேண்டிய 2500 சில்லற கோடி வரல. ரெண்டாவது கட்ட மெட்ரோவுக்கு காசே கொடுக்காம திரும்ப திரும்ப போய் அடிச்சு புடிங்கிட்டு வந்தோம். அப்புறம் எய்ம்ஸ் மருத்துவமனை முடியவே இல்லை. நாலாவது இங்க அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்குறதுக்கு நம்ம கிட்ட இருந்து புடிங்கிட்டு போன ஜிஎஸ்டி காசுல இருந்து நம்ம பங்க கேட்கிறோம், அதவே கொடுக்க மாட்டேன்ட்டானுங்க. இங்க எக்கச்சக்கமான பேரிடர்கள் அப்பப்ப நம்மளும் கேரளாவும் சிக்கிட்டு இருக்கோம். எல்லா ஊருக்கும் காசு கொடுத்தவங்க கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் காசு கொடுக்க மாட்டேன்ட்டானுங்க. இப்ப பேரிடர் காசு கிடையாது, கல்விக்கு காசு கிடையாது, மருத்துவத்துக்கு காசு கிடையாது. மருத்துவ கல்லூரிகள் 6 கல்லூரி கேட்டேன் கொடுக்க மாட்டேன்றாங்க. முதலமைச்சர் சொல்றாருல்ல, 6 கல்லூரி கேட்டேங்க கொடுக்க மாட்டாங்க. அப்ப மருத்துவ கல்லூரி கொடுத்துடக்கூடாது, ஏன்னா தமிழ்நாடு தான் மருத்துவ கட்டமைப்புல முதல் இடத்துல இருந்துச்சு. இந்த 6 கல்லூரியை கொடுக்காம அவங்க ஏரியாவுல 10 கல்லூரியை சேர்த்து கொடுத்து நாங்க தான் மருத்துவ கட்டமைப்புல முன்னணின்றான். கொரோனா பீரியட்ல உயர் நீதிமன்றம் குஜராத் அரசாங்கத்தை புளிச்சுன்னு துப்புச்சு, ஞாபகம் இருக்குங்களா? இது ஹாஸ்பிட்டலா கொரோனான்னு கேட்டுச்சு. இந்த லட்சணத்துல வச்சிருந்தா மருத்துவ கட்டமைப்ப பெருசா வந்து ஊதி பெருசாக்குறாங்க. தமிழ்நாட்டை டம்மி பண்றதுக்கு எல்லா வேலையும் பாக்குறான். அப்ப தமிழ்நாட்டை ஒழிச்சு கட்டுறான், தமிழ்நாட்டின் பண்பாட்டின் மீது படையெடுத்து முருகனை கேவலப்படுத்துறான், தமிழ்நாட்டுல இருக்கிற தலைவர்களை அசிங்கப்படுத்துறான். இது ஒரு பக்கம் பண்பாட்டு படையெடுப்பு பண்ணி நமக்குள்ள சண்டை இழுத்து விட்டு இலவ இழுத்து விட்டு தாலி இருக்க வைக்கிறான். இந்த பக்கம் தமிழ்நாடு வளர்ந்துடக்கூடாது, கட்டாயமா நீங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்கணும், இல்லைன்னா அவ்வளவுதான் முடிச்சு விட்டுருவோம், அப்படியாக்கும் இப்படியாக்கும், பணம் தர மாட்டோம் அப்படின்றான். ஆனா இதே ஆளுங்க மகாராஷ்டிராவுல கையை கட்டி வாயை பத்தி உட்கார்ந்துருக்கான். அப்ப புரியுதுங்களா? ஆனா கூச்ச நாச்சமே இல்லாம நம்ம எடப்பாடியார் மேடையில போய் நின்னுகிட்டு தமிழ்நாட்டுக்கு அள்ளி கொடுத்ததா கதை விட்டுட்டு இருக்காரு. அவர் கதை விடுறாருன்னா பாருங்க, நம்ம நயினார் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டின் வருங்கால முதலமைச்சர் அப்படின்னு. ஒருத்தர் ஒருத்தர் இப்படி ஆராதிக்கிறத காதல்ல கூட பார்த்திருக்க மாட்டேங்க. அந்த அளவுக்கு பயங்கரமா போகுது. நமக்கு என்ன கவலைன்னா, இம்புட்டு எஃபர்ட் போட்டும் ஒண்ணு இருக்காது சாமி. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் அறிவு சார்ந்தவர்கள், தமிழ்நாட்டு மக்கள் அரசியல் தெளிவு இருக்கிறவங்க. யாரோ ஒருத்தர் சொல்றாருன்றதுக்காக கண்ணை மூடிட்டு நம்ப மாட்டோம். அதே போல நாமே தப்பா ஒரு செய்தியை சொன்னாலும் கீழே வந்து சுட்டி காட்டுவாங்க, நீங்க தப்பா சொல்லிட்டீங்க கான்னு. அந்த அளவுக்கு அறிவு சார்ந்தவர்கள் நம்ம ஆட்கள். இங்க வந்து உங்க உருட்டெல்லாம் உருட்டாதீங்க. உங்களை பார்த்தா பரிதாபமா தான் இருக்கு. ட்ரை பண்ணுங்களே ஜனநாயக நாட்டுல.